Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பரந்தூரை தொடர்ந்து கடலூர் போராட்டத்தில் விஜய் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தவெகவின் அடுத்த கட்ட திட்டம் குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். தவெக தலைவர் விஜய் தற்போது கடலூரில் எடுக்க போகும் போராட்டம் எதற்கானது, யாருக்கானது? இது மத்திய அரசை நோக்கியா மாநில அரசை நோக்கியா?
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்தி தேர்தலை சந்திப்பதற்கான அடுத்த கட்ட நிகழ்வுகளை விரைவுபடுத்தியிருக்கிறது. பூத் கமிட்டிகள் அமைத்து மாநில அளவிலான மாநாட்டை விரைவில் நடத்துவோம் என அண்மையில் நடைபெற்ற நிகழ்வுல கட்சியுடைய தலைவர் விஜய் தெரிவித்ததன் அடிப்படையில் மாவட்ட ரீதியிலான பூத் கமிட்டிகள் அமைக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவு பெற்றிருக்கிறது. வட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அனைத்திலுமே இந்த பணிகள் நிறைவடைந்து தலைமைக்கு அந்த பட்டியலை அனுப்பும் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாதத்திற்குள், அதாவது மே மாத இறுதிக்குள்ளாக இந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெறும் என தலைமை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தை மக்களுடைய கட்சியாக மாற்றுவதற்கு மக்கள் பிரச்சனைகளை, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை பொதுமக்கள் பாதிக்காத வகையில் இந்த போராட்டத்தை ஈடுபடுத்த வேண்டும் என தலைமை அறிவுறுத்ததன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகளை வலியுறுத்தி போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னையில மகளிர் தினத்தன்று மகளிருக்கு பாதுகாப்பு இல்லாததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவை, சேலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நேற்றும் இன்றும் ஆர்ப்பாட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில கடலூர்ல இந்த மாத இறுதியில மீனவர்கள் பிரச்சனை சார்ந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கையில கைது செய்யப்படுவதை கண்டித்து அதற்கு எதிர்த்து தெரிவித்து மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்படுவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. கட்சியுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இந்த கூட்டம் நடத்தப்படுவதாக, ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதாக இருந்த நிலையில இந்த கூட்டத்தில் கட்சியுடைய தலைவர் விஜயும் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழல்ல அந்த பகுதியில நடத்தப்படக்கூடிய இந்த போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி என்பதை மறுத்திருக்கின்றனர். இந்த நிலையில கட்சியுடைய தலைவர் பரந்தூர்ல எப்படி ஒரு ஆயிரம் நாட்கள் நடைபெற்று வரக்கூடிய போராட்டத்தை களத்துல சென்று போராட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட விவசாயிகளை சந்தித்தாரோ அதே போல மீனவர்களோடு நின்று இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கும் நிலையில காவல்துறை அந்த அனுமதி மறுத்திருக்கிறது. இந்த அனுமதியை மீறி போராட்டத்தில் அவர் கலந்து கொள்ள இருக்கிறாரா என்பதெல்லாம் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில கட்சியுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் எந்த அளவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கவனம் செலுத்துகிறதோ அதே அளவுல போராட்டங்களை நடத்தி தமிழக வெற்றிக் கழகம் மக்களோடு நிற்பதற்கான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.